Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். Book of Hosea chapter ten verse twelve. நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறு அறுங்கள். உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். உங்கள் தரிசு நிலம் என்பது உங்களுடைய இருதயம். இருதயத்தை பண்படுத்த வேண்டியது அவசியம். இருதயத்தை நம்மை நாமே பரிசோதித்து பார்க்க வேண்டும். நமக்குள்ள கோபம் இருக்கா, எரிச்சல் இருக்கா, கசப்பு இருக்கா, பிடிவாதம் இருக்கா, சந்தேகம் இருக்கா, மனமேட்டிமை இருக்கா, இச்சை இருக்கா, சுயம் இருக்கா, இல்ல பொறாமை இருக்கா? நம்ம நாமே ஆராய்ந்து பார்த்து தரிசு நிலத்தை பண்படுத்தி கொண்டால் நம்முடைய தரிசு நிலம் நல்ல நிலம் தானே இருதயம். நல்ல நிலத்தில் இருந்த விதைதான். இருதயம் என்பது நல்ல நிலத்தை குறிக்கிறது. நல்ல நிலம் என்பது இருதயத்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட இருதயம் இருக்குமானால் எழுதி கொள்ளுங்கள், ஆசீர்வாதம் தானாய் தேடி வரும். வேதம் சொல்லுகிறது, இருதயத்தை சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வசனம் சொல்லுது, நீதிக்கென்று விதையுங்கள். அப்படின்னா நம்ம கையிட்டு செய்யற காரியம், வாயிலிருந்து சொல்லப்படுகிற வார்த்தை, இது ரெண்டு விதைதான். பார்க்கிற பார்வை விதைதான். கண்ணால விதைப்பதும், உங்கள் நாவினால் விதைப்பதும், கையினால் விதைப்பதும், கால்களினால் விதைப்பதும், மனசார விதைப்பதும் எல்லாமே பரிசுத்தமா இருக்கட்டும், சரியா இருக்கட்டும், சித்தமா இருக்கட்டும், செம்மையா இருக்கட்டும், வேத வசனத்துக்கு ஒத்ததா இருக்கட்டும். அப்படி ஆண்டவர் வேதத்து வசனத்துக்கு ஒத்தாத எந்த காரியத்தையும் நீங்க செய்யாதீங்க, வேண்டாம் நமக்கு. அப்படி இருந்து பாருங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, எனக்குள்ள கோபம் வருது ஆண்டவரே, என்னை மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன் சொல்லுவோமா? எனக்குள்ள எரிச்சல் கசப்பு இருக்கு ஆண்டவரே, என்னை மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன் சொல்லுமா? எனக்குள்ள ஒரு பிடிவாத குணம் இருக்கு ஆண்டவரே, என்னை மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன் சொல்லுமா? ஆண்டவரே, நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நான் மாற்றிக்கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லுமா? ஆண்டவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசப்பாவுடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையினால நீங்க என்ன செஞ்சாலும் நாமத்தின் மகிமைக்காய் செய்யுங்கள். என்ன செஞ்சாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக செய்யுங்கள். கர்த்தர் சொல்கிறார், மகிமைக்காய் செய்யுங்கள், அது உங்களுக்கு மேன்மையா இருக்கும், மகுடமா இருக்கும். சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும், வெக்கப்பட்டு போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையினால் உங்களுடைய தரிசு நிலத்தை பண்படுத்திக் கொள்ளுங்கள், சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளை நம்ம எவ்வளவு சரிப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு அதிகமா ஆசீர்வாதம் தானா வரும், தானா வரும், தானாகவே வரும். தேங்க்யூல. தேடி போக வேண்டியதில்லை, நம்மை தேடி வரும். இன்னைக்கு வரைக்கும் நான் மாற்றிக்கொள்ள முடியாத காரியங்கள் எனக்குள் இருக்குமானால் ஆண்டவரை எனக்கு உதவி செய்யும். பாருங்கள், நான் கேட்கிறேன், நானும் இதை நான் கேட்டுதானாக வேண்டும். பிரசங்கிக்கிற வார்த்தை எனக்கு தான் முதல்ல, அப்புறம் தான் உங்களுக்கு. நான் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்களை கர்த்தாவே எனக்கு சரிப்படுத்திக் கொள்ள எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. சொல்லுவோமா, எனக்கு உதவி செய்யும், நான் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்களை சரிப்படுத்திக் கொள்ள எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும். இந்த நாள் முடிகிறதுக்குள் கர்த்தர் உங்களுக்கு உதவியா இருந்து இறங்கி அற்புதம் செய்கிறதை காண்பீர்கள். Take this prophetic word. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், கட்டுகள் முறிக்கப்படுகிறதுக்காய் நன்றி. Thank you Lord. Satish, உங்க மேல கர்த்தருடைய கரம் தொடுகிறது. நீங்க எங்க வெக்கப்பட்டீங்களோ அங்க தலையை உயர்த்துவார். ஒரு சகோதரன் எனக்கு வேலை போயிடுமா நினைக்கிறீங்க, இல்ல, ஆச்சரியமா கர்த்தர் நிலைத்து நிற்க வைப்பார். You are going to see the surprise in your job. Take this miracle, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.